அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் காட்டன் ஷால் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்பயும் நிறையா, அதாவது அடிக்கடி நம்ம காட்டன் ஷால் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தடவை மழைன்றதால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நிறைய பேர் வெயிட்டிங்கில் கூட இருக்கீங்க காட்டன் ஷாலுக்காண்டி. இப்போ வந்து கலெக்ஷன் வந்திருக்கு. என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன டிசைன்ஸ் வந்திருக்கு, என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு, என்ன ரேட்டில் வந்திருக்கு, என்ன சைஸில் வந்திருக்கு, எல்லாமே இந்த ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்ஷால்லா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இன்ஷால்லா ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். இப்போ வந்து கலெக்ஷனை பார்க்கலாம். ஒவ்வொரு கலெக்ஷனும் சூப்பர் சூப்பராக இருக்குது. இதை பாருங்க, இந்த டிசைனை பாருங்கள், நல்லா அருமையான டிசைனு. பிரித்து காட்டுற பாருங்க. 2 மீட்டர் ஷாலு, நல்லா பெரிய ஷாலாகவே இருக்குது. நல்லா இருக்கு பாருங்க, பெரிய ஷாலு. இந்த கலெக்ஷனில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க. Green colour, light rose. இது எல்லாத்தையும் பிரித்து காட்ட போகிறதில்ல, எல்லா கலர்ஸ்லையும் ஒன்று ஒன்று எடுத்து வச்சுருக்கோம். அதை மட்டும் நான் பிரித்து காட்டுறேன். வேணுன்றவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. இன்ஷால்லா ஆர்டர் போட்டுக்கலாம். ஆர்டர் போடுறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தேடு தான். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு காட்டன் ஷால் வேணும்னா வாட்ஸ்அப்பில் காட்டன் ஷால்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க போதும். இன்ஷால்லா என்ன இதில் ஏதாச்சும் உடனே நீங்கள் ஆர்டர் போடணும்னா நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிக்கிங்க. சாண்டில் கலரு செம்மையாக இருக்குது. இது பாருங்க. அடுத்து வயலட் கலரு. சால் உடனே வேணுன்றவங்க மட்டும் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நிறைய பேர் ஸ்க்ரீன்ஷாட் தான் அனுப்புவீங்க. ஃபோட்டோ வேணால் ஒரு நாளைக்கு இல்லை நாலு மறுநாள் எடுத்து அனுப்புவோம். இது பிஸ்தா கிரீன். இது இந்த கிரீனை பாருங்க, மயில் பச்சைன்னு சொல்லுவாங்க. மயில் கழுத்தில் இருக்கும்ல ஒரு பச்சை, அந்த பச்சை இது ராமா கிரீனு. இந்த ஷால் வந்து 120 ரூபா வரும். நல்லா பியூர் காட்டன், சூப்பராக இருக்கும் ஷாலு. பாருங்க, ரோஸ் கலரு நல்லா இருக்கு. இது வந்து கலைஞ்சிடுச்சு.
அடுத்து கிரே கலரு. வேணுன்றவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க இன்ஷால்லா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம என்ன ஆஃபர் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே வந்து காட்டும். நிறைய பேர் வீடியோ காட்டல காட்டலங்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் இன்ஷால்லா காட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ஆல்னு கொடுத்தீங்கன்னா நான் என்ன வீடியோ போட்டாலுமே அது வந்து உங்களுக்கு வந்து நிற்கும். ஸ்கை ப்ளூ நிறைய கலர்ஸ் இருக்குது. சூப்பராக இந்தாட்டி எல்லாமே எல்லாத்துக்குமே கிடைக்கிற மாதிரி கிட்டத்தட்ட 500 சால் வந்திருக்கு. இது ரெட் கலரு. ஃபோட்டோவில் மெரூன் கலராக தெரிஞ்சாலும் தெரியலாம், அதனால சொல்கிறேன். இது வந்து அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வந்திருக்கு. வேணுன்றவங்க உடனே ஆர்டர் போடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா உங்களுக்கு உடனே கிடைக்கும். நல்லா பெரிய சால் தான், சூப்பராக இருக்கு பாருங்க. வீடியோ லென்த் ஆக்காமல் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடுறேன். இது பாருங்க, நல்லாவே இருக்கும். பாருங்க, ஒரு சால் மட்டும் நான் பிரித்து காட்டிட்டேன். அதில் உள்ள கலர்ஸை மட்டும் தனித்தனியாக காட்டுறேன். இந்த பாருங்க, பிஸ்தா கிரீன். இது வந்து கனகாமர கலரு. நிறைய கலர்ஸ் இருக்குது. இது ஏன் இப்படி 2 நிமிஷம் 2 செகண்ட் அப்படி காட்டணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு தான். இன்ஷால்லா எத்தனை வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். இந்த கலெக்ஷனை பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பூ மட்டும் வேறு வேறு. அதனால் இதையும் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. பெரிய ஷாலு 120 ரூபா தான். டெலிவரி சார்ஜ் மட்டும் 50 ரூபா வரும். நீங்கள் எத்தனை ஷால் எடுத்தாலுமே டெலிவரி சார்ஜ் வந்து 50 ரூபா தான். மினிமம் பீஸ் வந்து 5 எடுக்கணும். ஒரு பீஸ் 2 பீஸ்லாம் ஆர்டர் எடுக்க மாட்டோம். கிட்டத்தட்ட 5 பீஸ் எடுத்தால் மட்டும்தான் டெலிவரி உண்டு. கலர்ஸை பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. பாருங்க, சாண்டில் கலரு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இவ்வளோ மெனக்கெட்டு வீடியோ எடுக்கிறோம். சில பேர் வீடியோ வந்து சும்மா 2 நிமிஷம் பார்த்துட்டு ஃபோட்டோ அனுப்புங்க, ப்ரைஸ் என்ன சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுடுறீங்க. கமெண்டில் அதெல்லாம் பதில் வராது. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் போடுங்க. சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா ஃப்ரீ ஷிப்பிங் ஃப்ரீ ஷிப்பிங் அது வந்து ஆரம்பத்தில் போட்ட வீடியோ வந்து அதில் சொல்லியிருப்பேன். இதிலலாம் வராது. ஏன்னா இதெல்லாம் 2 மீட்டர் ஷாலு பிராண்டடாக நல்லாயிருக்கும். இதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணலாலும் சரி 50 ரூபா ஷிப்பிங் வரும். இன்ஷால்லா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நிறைய ஆஃபர் போடுவோம். அதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். அப்பப்போ ஆஃபர் போட்டுக்கிட்டே தான் இருப்போம். இன்ஷால்லா ஆஃபர் போடும்போது உங்களுக்கு இன்ஷால்லா ஏதாச்சும் பண்ணித்தரோம். 120 ரூபா இந்த ஷாலு, ஷிப்பிங் 50 ரூபா வரும். டெலிவரி சார்ஜ் 50 ரூபா வரும். அடுத்த கலெக்ஷன் வருங்க, செம்மையாக இருக்குது. சூப்பர் சூப்பராக வந்துருக்கு பாருங்க. அப்படியே வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஆர்டர் போட்டுடலாம். டபக்குன்னு ஒரு அழுத்து வாட்ஸ்அப்பில் ஒரு அழுத்து அழுத்துனா போதும், ஆர்டர் வந்து விழுவோம்.
தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. ஏன் கால் பண்ணுறவங்க நூற்றுக்கணக்கான கால் வந்துட்டு இருக்கு ஒரு நாளைக்கு. உங்களுக்கு நூற்றுக்கணக்கான கால் வந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. பைக்கில் போனால் கால் வருது, வீட்டில் சாப்பிட்டா கால் வருது. ஆனால் 100 கால் வந்துச்சுன்னா அதில் 10 ஆர்டர் தான் வரும். ஆனால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறவங்க எல்லாமே ஆர்டர் போடுறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதனால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ரீப்ளை கண்டிப்பாக கிடைக்கும். கால் பண்ணால் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா நிறைய ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கிறதால கால் வந்து அட்டன் பண்ண முடியல. நம்ம கால் மட்டுமே நம்ம பேசிகிட்டு இருந்தால் அடுத்த வேலையை நம்ம பார்க்க முடியாது. இப்போது வாட்ஸ்அப்பில் நம்ம பார்த்தா தான் ஆர்டர் எடுக்க முடியும். அந்த நேரத்தில் கால் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அப்புறம் நான் வாட்ஸ்அப் என்னத்தை பார்க்குறது, என்னத்தை ஆர்டர் எடுக்கிறது? மெனக்கட்டு ஒருத்தவங்க ஃபோன் அடிக்கிறாங்க. அங்கேருந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன் நான், எந்திரிச்சு போய் ஃபோன் எடுக்கிறேன். சரி அர்ஜென்ட்டாக ஏதாவது கால் இருக்குமோன்னு ஃபோன் அடிச்சுவிட்டு என்ன ஊர் அப்படிங்கிறாங்க. என்ன ஊர்? லால்பேட்டம்மா. சரி வச்சிரு. இதில் இதுக்கு ஒரு கால். என்ன ஊர் நான் கடைசியில் நான் சொல்கிறேன் இன்ஷால்லா. இந்த கலெக்ஷன் எல்லாத்தையும் பார்த்துங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா சில நேரத்தில் கரண்ட்டு போயிடுது, அந்த கலெக்ஷன் காட்ட முடியல. எல்லா டிசைனையும் பார்த்துட்டு நான் எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன். நான் இந்த கலெக்ஷனை காட்டுறதுக்கே கையில் வலிக்குது. டெலிவரி சார்ஜ் 50 ரூபாங்கிறேன். ஆனால் ஷாலே 50 ரூபா தான் சொல்கிறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. டெலிவரி சார்ஜ் தான் 50 ரூபா. அது சில பேருக்கு டெலிவரி சார்ஜ்னா கூட என்னன்னு தெரியல, ஷால் தான் டெலிவரி சார்ஜ்னு சொல்கிறாங்க. ஷாலை தான் நான் 50 ரூபா சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்காங்க எல்லாமே. 50 ரூபாய்க்கு ஷால் இருக்கான். எங்கே இருக்குது ஷால் 50 ரூபாய்க்கு? யார் தரா? 120 ரூபா ஷாலு, டெலிவரி சார்ஜ் 50 ரூபாங்கிற. அந்த 50 ரூபா சொன்னீங்களா, அந்த சாலை எனக்கு அனுப்புங்களாம். நான் எந்த சாலை அனுப்புறது தெரியல. இந்த மாதிரி நிறைய பேர் வீடியோ வந்து விளங்க மாட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு இதாக இருக்காங்க. இன்ஷால்லா நம்ம ஊர் எங்கே இருக்குன்னா சிதம்பரத்துல, அதாவது சென்னை, இந்த திருச்சி, மயிலாடுதுறை அந்த மாதிரி உள்ளவங்களாக இருந்தால் நீங்கள் வந்து சிதம்பரம் வழியாக வந்து சிதம்பரத்துலேருந்து லால்பேட்டை வந்தால் போதும். லால்பேட்டையிலேருந்து இந்தியன் பேங்கு ஆப்போசிட்டில் நம்ம கடை இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கிட்டு இந்தியன் பேங்க் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே தெரியும் இந்தியன் பேங்கு. அப்படி இல்லைன்னா ஜீனத் ஹாஸ்பிட்டல்னு சொல்லணும், எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு எதிரில் தான் நம்ம கடை இருக்குது லால்பேட்டையில். இங்கே இப்படியே காட்டுமன்னாக்குடினா காட்டுமன்னாக்குடி வந்து 2 கிலோமீட்டர் தான். இங்கே லால்பேட்டை வந்து சிதம்பரத்துலேருந்து 20 கிலோமீட்டர் வரும். எங்கே வேணாலும் பஸ்ஸு வந்து எப்போவுமே ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு வந்துக்கிட்டே இருக்கும். இன்ஷால்லா எப்போ வேணாலும் கடைக்கு வாங்க. கடைக்கு வரவங்க மட்டும் ஃபோன் அடிச்சுட்டு வாங்க. ஏன்னா கடைக்கு வரவங்க வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், நான் ஊருக்கு வரணும் அட்ரஸ் சொல்லுங்கன்னு சொல்லுங்கள். உடனே நானே கால் பண்ணுறேன் இன்ஷால்லா. நீங்கள் கால் பண்ணி எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணால் போதும், நான் கால் பண்ணுறேன். சிதம்பரத்தை சுற்றி உள்ளவங்க வந்து நேரில் வந்து வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும், உங்களுக்கும் ப்ராஃபிட்டாக இருக்கும். வியாபாரம் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க வந்து நேரில் வந்தீங்கன்னா நல்ல ப்ராஃபிட்டாக வந்து வாங்கிட்டு போகலாம் இன்ஷால்லா. ஹோல்சேலாக வேணும், 5 வேணும், 10 வேணும்னு சொல்கிறீங்க. ஹோல்சேலாக வந்து 5 10லாம் யாரும் தரமாட்டாங்க. ஹோல்சேலாக எடுக்கிறதா இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 20 30 அந்த மாதிரி பீஸாக இருந்தால் ஹோல்சேல் ரேட் தருவாங்க. அப்படியே இருந்தாலும் ஒன்று ஹோல்சேல் ரேட்டில் தருவோம், அப்படி இல்லைன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தருவோம். ரெண்டுமே இல்லை, எனக்கு ரெண்டுமே வேணும், ஃப்ரீ ஷிப்பிங்கே வேணும், ஹோல்சேல் ரேட்டு வேணும்னா அப்படின்ற வியாபாரமே நமக்கு தேவையில்லை. ஏதாவது ஒன்று தான் நம்ம செஞ்சு தர முடியும். ஏன்னா லாபத்து ஒரு 10 ரூபாயாச்சும் நமக்கு கிடைச்சா தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும், நீங்களும் சந்தோஷமாக இருக்க முடியும். நமக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படிப்பட்ட ஆர்டர் நமக்கு தேவையில்லை இன்ஷால்லா. நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் ஆர்டர் போடுங்க. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து லால்பேட்டை ஒரு தடவை வாங்க இன்ஷால்லா, நம்ம கடைக்கு வாங்க. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லி இந்த வந்து உங்களுக்கு ஏற்ற ரேட்டு வந்து நான் போட்டு தரேன் இன்ஷால்லா. அதாவது நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யார் யாரெல்லாம் நம்மகிட்ட ஆர்டர் போட்டிங்களோ அவங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம கடையை பற்றி சொல்லுங்கள். யார் யாருக்கெல்லாம் இன்னும் பார்சல் வரலையோ அவங்களும் எனக்கு ஃபோன் அடித்து கேளுங்க. நான் ட்ராக் ஐடி அனுப்பி விட்றேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து டைரெக்டாக வாங்கிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு வீட்டை வந்து கொடுத்துருவாங்க. இந்த 5 நாள் மழைன்றதால கடையும் திறக்கல, வீடியோவும் போடல, ஆர்டரும் எடுக்கல. அதை சில பேர் விளங்கிக்கிட்டாங்க. சில பேர் அதை வந்து ஒரு கடுகடுன்னு பேசினாங்க. நானும் கொஞ்சம் கடுகடுன்னு பேசினேன், மன்னிக்கினேன். அதாவது நம்ம வந்து கண்ணாடி மாதிரி, அதாவது ஹதீஸ்லேயே இருக்குது பார்த்தீங்களா, அல் முஃமினு மிராத்துல் முஃமினின். நாம் வந்து ஒரு மூமின் வந்து இன்னொரு மூமினுக்கு வந்து கண்ணாடி மாதிரி. நம்ம வந்து கண்ணாடி முன்னாடி வந்து தலையை சொரிஞ்சோம்னா அந்த இதுவும் தலை தான் சொரியும், அது வந்து கம்முன்னு நிற்காது. அது மாதிரி நீங்கள் எப்படி பேசுறீங்களோ அது மாதிரி தான் நம்மளும் பேச முடியும் இன்ஷால்லா. கொஞ்சம் கடுகடுன்னு பேசுறதை வந்து நிப்பாட்டிக்கோங்க, அன்பான முறையில் பேசுங்க. சில பேர் சொல்கிறீங்க பாய் இதில் வந்து வீடியோவில் ஒரு மாதிரி பேசுகிறாரு, இங்கே வந்து கடுகடுன்னு பேசுகிறாரு அப்படிங்கிறீங்க. தயவுசெய்து கண்ணியமான முறையில் பேசுங்க. கண்ணியமான முறையில் வந்து நல்லபடியாக இருக்கலாம் இன்ஷால்லா. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.